அவங்க ஜாதகத்தில் சந்திரன் ராகு, சந்திரன் கேது இந்த காம்பினேஷன்லாம் இருந்ததுன்னா அவங்களால ஃபுல்லாக ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே அந்த விஷயம் வந்து வேறுபடுவதுண்டு. அந்த வேறுபடுவதற்கான காரணம் அவர்களுக்கு சந்திரன் வந்து ஒரு நிலையில ஜாதகத்தில் இருக்காது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் யோகா மெடிடேஷன் பண்ணாலும் கூட அந்த சந்திரனுக்கான பரிகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி அவர் வந்து உத்தராயணம் வரட்டும்னு வெயிட் பண்ணுறார். ஸோ உத்தராயணம் வந்ததுக்கப்புறம் பீஷ்மர் வந்து செத்து போய்டுறார். அப்போ கிருஷ்ணர் வந்து சொல்கிறார், அச்சோ பீஷ்மர் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொன்னாரே, இதை எழுதாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படும் பொழுது, ஸோ இந்த இஸ்கானில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமால இருக்கிறவங்க எல்லாமே எப்பொழுதுமே துளசி மணியில் அவங்க ஜபமாலையை உருட்டிகிட்டே இருப்பாங்க. தாமரை விதைகளில் இருக்கக்கூடிய தாமரை மாலை, அந்த விதையில் இருக்கக்கூடிய மணி மாலையில் நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 108 வாட்டி நம்ம வந்து ஜபம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. Provoke நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் வந்து நான் காலையில் யோகா பண்ணுறேன், நான் மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இந்த யோகா மெடிடேஷன்னால் நமக்கு மன அமைதி கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் இது எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது. இது வந்து நம்ம சொல்லிக்கலாம், காலையில் நம்ம யோகா பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், இதில் வந்து எனக்கு மனசு வந்து அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் வந்து கிடைக்காதுன்னு சொல்கிறேன்னா, ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் ராகுவோட இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன்லாம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே மைண்டு டிஸ்டர்ப்டாகவே இருக்கும். யோகாவில் போய் உட்காந்து கண்ணை மூடினா கூட நம்ம சிந்து பைரவி படம் கதை மாதிரி சுலக்ஷனா சொல்லுவாங்கல்ல, கேஸை மூடினான்னு தெரில, துணி காய போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி உங்களுக்கு உட்காரும் பொழுது மனசெல்லாம் வேறு எங்கேயாவது இருக்கும். அப்போ அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். யாருக்கெல்லாம் குறைவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகர்களுக்கு வந்து அவங்க ஜாதகத்தில் சந்திரன் ராகு, சந்திரன் கேது இந்த காம்பினேஷன்லாம் இருந்ததுன்னா அவங்களால ஃபுல்லாக ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியாது. ஸோ நீங்கள் வந்து யோகா பண்ணுறீங்க, மெடிடேஷன்லாம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் நிறையா இருக்கணும். இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். அப்போது ஜாதகத்தில் சந்திரனோட பவர் கம்மியாக இருக்குது, அது ராகுவோட சேர்ந்துருக்கு, மனம் வந்து எப்பொழுதுமே ஒரு அலைப்பாயுது, அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பொதுவாக சொல்லுவாங்க, நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கன்னு. பட் எல்லாருக்கும்லாம் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறது கிடையாது. ஸோ உங்களுடைய மன அமைதிக்கு நீங்கள் தியானம் பண்ணுங்கன்னு நம்ம சொன்னாலும் கூட ஒவ்வொருத்தருக்குமே அந்த விஷயம் வந்து வேறுபடுவதுண்டு. அந்த வேறுபடுவதற்கான காரணம் அவர்களுக்கு சந்திரன் வந்து ஒரு நிலையில் ஜாதகத்தில் இருக்காது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் யோகா மெடிடேஷன் பண்ணாலும் கூட அந்த சந்திரனுக்கான பரிகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அது என்ன பண்ணணும்? சரி, காலையில் நான் யோகா கிளாஸ் போகிறேன், நான் காலையில் மெடிடேஷன் எல்லாம் போகிறேன், பட் ஸ்டில் என்னுடைய மனசு வந்து நான் எதிர்பார்க்குற அளவுக்கு எனக்கு பீஸ்ஃபுல்லாக இல்லை, எனக்கு மைண்ட் வந்து டிஸ்டர்ப்டாகவே இருக்குது அப்படிங்கிறவங்க எவ்ரி மண்டே நீங்கள் வந்து திங்கக்கிழமை வந்து சந்திரனுக்கு உண்டான நாள். ஸோ அந்த சந்திரனுக்கு உண்டான நாளில் நம்ம சாயங்காலம் நவகிரகத்தில் போய் சந்திரனுக்கு வந்து விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா சிவபெருமானுக்கு வந்து நீங்கள் சாயங்கால நேரத்தில் போய் வில்வத்தினால அர்ச்சனை பண்ணலாம். பட் நம்ம முன்னோர்கள் இதற்கான ஒரு நல்ல தீர்வை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்படிகம் வந்து இதுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மைண்டில் வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்கணும், பீஸ் ஆஃப் மைண்ட் வரணும், இல்லை நான் எப்பொழுதுமே ஒரு மன அலப்பாயாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஸ்படிகலிங்கம் யூஸ் பண்ணாங்க. இந்த ஸ்படிகலிங்கமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்படிகம் வந்து எப்பொழுதுமே மந்திரங்களை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான சக்தி ஸ்படிகத்துக்கு உண்டு. மகாபாரத போரும்போது என்ன நடந்ததுன்னா, பீஷ்மர் வந்து அம்பு படுக்கையில் படுத்திருக்காரு. அப்போ பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பொழுது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்கிறார். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி அவர் வந்து உத்தராயணம் வரட்டும்னு வெயிட் பண்ணுறார். ஸோ உத்தராயணம் வந்ததுக்கப்புறம் பீஷ்மர் வந்து செத்து போய்டுறார். அப்போ கிருஷ்ணர் வந்து சொல்கிறார், அச்சோ பீஷ்மர் வந்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னாரே, இதை எழுதாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படும் பொழுது சகாதேவன் சொன்னாராம், இல்லை நான் அதை வந்து பதிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கும் பொழுது அதை எதில் பதிவு பண்ணார்னா ஸ்படிகத்தில் தான் அதை பதிவு பண்ணாராம். அந்த ஸ்படிகம் வந்து ஒரு மந்திரத்தை சகாதேவன் சொல்லும் பொழுது என்னெல்லாம் பீஷ்மர் சொன்னாரோ அதை திரும்ப அந்த ஸ்படிகம் வந்து சொன்னதாம். ஸோ அந்த காலத்து டேப் ரெக்கார்டராக அந்த ஸ்படிகத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்படிகத்துக்கு வந்து நாம வச்சு பூஜை பண்ணும் பொழுது என்ன பலன் கிடைக்கும்னா, நீங்கள் ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை வில்வ இலையால் அந்த ஸ்படிகத்திற்கு திங்கக்கிழமையிலையும் பௌர்ணமியிலையும் விடாத அதை நம்ம சொல்ல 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 அந்த மந்திரங்கள் எல்லாமே அதில் இருக்கும். அந்த ஸ்படிகம் வந்து திரும்பவும் அந்த எனர்ஜியை நமக்கு கொடுக்குது. அப்போது ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்து அந்த சொல்லும் பொழுது நமக்கு மன ஆறுதல் கிடைக்குது. அண்ட் ஸ்படிகம் வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு ஜெம், அது ஒரு ரத்னம். ஸோ அந்த ஸ்படிகம் வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கும் பொழுது குளிர்ச்சியை கொடுக்கும். அந்த இடத்துல நீங்கள் உட்கார்ந்து நீங்கள் ப்ரே பண்ணும் பொழுது மன அமைதியை கொடுக்கும். இந்த மன அமைதி நமக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் மெடிடேஷனுக்கும் போகிறீங்க, யோகாக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது அதனுடைய முழுமையான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மெடிடேஷன் பண்ணியும் மன அமைதி இல்லாதவங்க ஸ்படிகலிங்கத்தை வைத்து ஓம் நமச்சிவாயா மந்திரத்தில் நீங்கள் வில்வத்தால் திங்கக்கிழமையில் மற்றும் பௌர்ணமியில் அர்ச்சனை பண்ணும் பொழுது நீங்கள் எந்த இடத்துல உட்கார்ந்து சாமி கும்பிடுறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு முழுமையான மன அமைதி நிச்சயமாக உண்டு. ஸோ ஸ்பட்டிகலிங்கம் அப்படிங்கிறதே சந்திரனுக்கு பிரீத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது தான். அதனால தான் நிறைய பேர் வந்து அதை கழுத்தில் மணியாக போட்டுக்கிறாங்க. ஒரு பிபி வந்து நமக்கு நார்மலாக இருக்கணும், நமக்கு உடம்புல வந்து ரத்த ஓட்டம் நல்லா சீர் பண்ணணும் அப்படின்னா ஸ்படிகமணி மாலையை கழுத்தில் போட்டுக்கிறது தான். ஸோ உஷ்ணத்தை தணித்து ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய சக்தி வந்து ஸ்படிகத்துக்கு உண்டு. அப்போ மன அமைதி இல்லாதவர்கள், தியானம் செய்தும் நமக்கு மன அமைதி கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ நம்ம தியானம் பற்றி சொன்னோம் இல்லையா? ஜபம்னா என்ன? ஜபம் அப்படிங்கிறது வந்து ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லுவது தான். நீங்கள் வந்து பார்க்கலாம், எப்பொழுதுமே கையில் வந்து இந்த மணி வைத்து இப்படி உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மணியில் வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்சம் இருக்குது, துளசி மணி இருக்குது, அதே மாதிரி தாமரை விதைகள் அதில் வந்து மணி இருக்குது. இந்த ஒவ்வொரு மணியில் சொல்லும் பொழுதும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து உண்டு. இது ஹிந்து மதத்தில் மட்டுமல்ல, நீங்கள் கிறிஸ்டியானிட்டிலையும் பார்த்தீங்கன்னா ரோசரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கையில் எப்பொழுதுமே அந்த மணி வந்து உருட்டுவாங்க. ஸோ இந்த இஸ்கானில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமாவில் இருக்கிறவங்க எல்லாமே எப்பொழுதுமே துளசி மணியில் அவங்க ஜபமாலையை உருட்டிகிட்டே இருப்பாங்க. சிவன் மந்திரம் சொல்லும் பொழுது ருத்ராட்சத்தில் நம்ம வந்து அந்த ஜபமாலையை பயன்படுத்த வேண்டும். நீங்கள் விஷ்ணு மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது துளசி மணி மாலையில் நீங்கள் வந்து சொல்லலாம். ஒரு பர்டிகுலராக ஒரு அம்பாளோடைய ஒரு ஜபத்தை நீங்கள் வந்து உருவேத்தணும் அப்படின்னு சொன்னால் தாமரை விதைகளில் இருக்கக்கூடிய தாமரை மாலை, அந்த விதையில் இருக்கக்கூடிய மணி மாலையில் நீங்கள் அந்த மந்திரத்தை வந்து உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன மந்திரங்கள் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத ஜபம் பண்ணுறது. ஒரு நாளைக்கு ஒரு 108 வாட்டி நம்ம வந்து ஜபம் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒரு ஜபம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறையான குரு கிட்ட போயிட்டு நீங்கள் அந்த ஜபத்தை மந்திரத்தை நீங்கள் உபதேசம் பெற வேண்டும். அந்த குரு உபதேசம் பெற்ற மந்திரங்கள் நீங்கள் அந்த மணியில் உருவேற்றும் பொழுது உங்களுக்கு அந்த மந்திரங்களுக்கான சக்தி வந்து கண்டிப்பாக வரும். நம்ம பாட்டுக்கு ஏதோ கடைக்கு போகணும், ஒரு மாலையை வாங்கணும், நம்ம பாட்டுக்கு ஜபம் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம எப்போ ஒரு மந்திரத்தை ஜபிக்கிறோமோ அதை முறையாக ஒரு குருவின் மூலமாக அந்த மந்திரத்தை எடுத்து ஜபம் பண்ணால் அந்த ஜபம் வந்து நமக்கு நன்மையை தரும். அதனால் நீங்கள் ஜபம் பண்ணும் பொழுது தியானம் அப்படிங்கிறது வேற, ஜபம் அப்படிங்கிறது வேற.
ஜபம் வந்து இந்த மணி மாலைகளால் மந்திரங்கள் வந்து நம்ம உருவேத்துறது தான் ஜபம் அப்படின்னு சொல்கிறது. சரி, வீட்டில் வந்து நம்ம எளிமையான முறையில் இதெல்லாம் எப்படி செய்யலாம், இல்லை நம்ம வந்து ஒரு பூஜை முறையில் நம்ம எளிமையான முறையில் வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய டைம் எப்பொழுதுமே இறைவனிடத்தில் ரொம்ப நேரம் உட்காரணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே இல்லை. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உங்கள் பூஜை ரூமில் நீங்கள் 5 நிமிடம் செலவு பண்ணுங்கள், போதுமானது. ஒரு அந்த 5 நிமிஷத்தில் அந்த இடத்த தூய்மை பண்ணுங்கள். ஒரு நல்ல தூய்மையான பசும் நெய்யில் விளக்கேற்றுங்க. ஏன்னா பசும் நெய்யில் விளக்கேற்றுறதுக்கு வந்து என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல எப்போவுமே ஐஸ்வர்யம் நிறைந்திருக்கும். உங்களுக்கு தெரிந்த ஒரு சில மந்திரங்களை சொல்லி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு சிவன் பக்தராக இருந்தால் ஓம் நமச்சிவாயா சொல்லி விளக்கேற்றலாம். வைணவ பக்தராக இருந்தால் ஓம் நமோ நாராயணா சொல்லலாம். முருகன் பக்தராக இருந்தால் ஓம் சரவண பவா சொல்லலாம். சக்தி மைந்தனாக இருந்தால் ஓம் சக்தி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன இஷ்ட தெய்வத்தையோ அந்த இஷ்ட தெய்வத்தை பெயரை சொல்லி deepam ஏற்றி 2 புஷ்பங்களை போட்டு ஒரு நெய்வேத்தியம், ஒரு கல்கண்டோ ட்ரை ஃப்ரூட்ஸ் எப்போவுமே நம்மள்கிட்ட இருக்கும். ஸோ 2 ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி ஒரு கற்பூரத்தை வச்சு ஒரு ஆரத்தி காமிச்சிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா உங்களுடைய நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடு இருக்கலாம். ஸோ ஒரு 5 மணி நேரம் உங்களுடைய ஒரு ஆன்மீகத்தில் ஒரு பக்தியில் நீங்கள் தினமும் செலவழிச்சிங்கன்னா, அதே போல் நீங்கள் வந்து சாமி கும்பிட்ட உடனே ஏதாவது ஒன்று இந்த இரு புருவங்களுக்கு இடையே நம்ம நெத்தியில் வந்து ஒரு விபூதியோ ஒரு சந்தனமோ ஒரு குங்குமமோ அல்லது நம்ம வந்து ரக்ஷைன்னு சொல்லுவோம், ஏதாவது ஹோமத்திலிருந்து உள்ள ரக்ஷைகள், இதை வந்து நீங்கள் நெத்தியில் இட்டுக்கும் பொழுது அந்த டே முழுவதுமே உங்களுக்கு இறைவனினுடைய அனுகிரகம் வருவதோடு மட்டுமல்லாமல் நமக்கும் அந்த நாள் முழுவதுமே ஒரு புத்துணர்ச்சியோட நிச்சயமாக இருக்கலாம். இன்றைக்கி வந்து எல்லாருமே ரொம்ப ஆஃபீஸ் போகிறோம், ரொம்ப லேட் நைட் வந்து தூங்குறாங்க. அண்ட் மோஸ்ட் ஆஃப் தெம் வந்து பார்த்திங்கன்னா நைட்லேயுமே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இன்றைய தலைமுறைக்கு வந்து எப்படி இந்த பக்தியை நம்ம சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து பாடல்கள் மூலமாகவே அவங்க பக்தியை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லார் கையிலையுமே இன்றைக்கி ஃபோன் இருக்குது. ஃபோன் இல்லாதவங்களே கிடையாது, இயர்ஃபோன் இல்லாதவங்களும் கிடையாது. நமக்கு பிடித்த தெய்வங்கள், இதை என்ன சொல்லுவோம், இஷ்ட தெய்வங்கள்னு சொல்லுவோம். ஸோ இந்த இஷ்ட தெய்வங்களினுடைய பாடல்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எப்போ உட்காந்து ஒர்க் பண்ணுறீங்களோ, நீங்கள் ஒர்க் பண்ணும்போது கூட அந்த பாடல்களை கேட்டுகிட்டே நீங்கள் ஒர்க் பண்ணலாம். உங்களுடைய பக்தி மார்க்கம் வந்து ஒரு பூஜை ரூமில் தான் உட்காந்து நம்ம சாமிக்கு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. பட் அது it's a sort of discipline. நம்ம போய் ஒரு இடத்துல உட்காந்து வணங்குறோங்கிறது நேரம் இல்லாதவங்க, இல்லை ஐயோ எனக்கு வந்து நான் ஏதோ கடவுளை வந்து மிஸ் பண்ணுறேன், நான் வந்து பக்தியாக இல்லையோ அப்படின்னு ஒரு கில்ட்டு ஃபீலிங் இருக்கும் நமக்கு மனசுக்குள்ளே. அதற்கெல்லாம் தான் இன்றைய காலத்திற்கு ஏற்றாற் போல் நம்ம எங்கே இருந்தாலுமே, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதும் சரி, இல்லை ஒர்க் பண்ணும்போதும் சரி, இல்லை நான் படுத்துக்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி, ஒரு நல்ல தெய்வீக பாடல்கள் கேட்கிறது அப்படிங்கிறதுமே நமக்கு ஒரு பக்தி பரவசத்தை கண்டிப்பாக வளர்க்கும். அது வந்து நமக்கு எல்லா விதத்துலேயுமே நம்மளுடைய நாடி நரம்புகள் எல்லாத்துலேயுமே ஒரு பக்தியை வந்து கொண்டு வரும் இந்த பாடல்கள் மூலமாக. ஸோ நீங்கள் ஸ்லோகங்கள் கேட்கலாம், பாடல்கள் கேட்கலாம். ஆலய தரிசனம் அப்படிங்கிறது முதன்மையானது. பட் நமக்கு அதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கும் பொழுது அதுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ட்ராவலிங் டைமில் சரி, நம்ம ஃப்ளைட்டில் போகும்போதோ இல்லை காரில் நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு எங்கேயாவது நம்ம ஆஃபீஸ் போகிற டைமில் எங்கே இருந்தாலுமே காதில் ஒரு இயர்ஃபோன் போட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் இதை பண்ணலாம். விரதங்கள் எடுத்துக்கொள்வதுங்கிறதும் ரொம்ப நல்லது. ஸோ நிறைய பேர் வந்து நம்மளுடைய ஃபிட்னஸ் இதில் வந்து டயட் பிளான்ஸ் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து விரதங்கள் வந்து வைத்திருந்தார்கள். ஒரு ஏகாதசியில் விரதம் இருக்கிறது, ஒரு கிருத்திகையில் விரதம் இருக்கிறது, ஒரு அமாவாசை பௌர்ணமியில் விரதம் இருக்கிறதெல்லாம் இன்றைய இளைஞர்கள் பின்பற்றலாம். ஸோ உங்களினுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தில் நம்ம இந்த விரதங்களை மேற்கொள்ளும் பொழுது இதுவும் ஒரு வகை பக்தி மார்க்கம்தான். ஸோ இன்றைய பதிவில் வந்து நம்ம பக்தி மார்க்கத்தில் எப்படி எப்படியெல்லாம் இந்த பக்தி மார்க்கத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைய இளைஞர்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில அறிவுரைகளை நாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.